அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். கவலை வாழ்க்கையில மனிதனுக்கு கவலை இல்லாத மனிதன் யார்? ஒவ்வொரு மனிதர்களும் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தேடல்களும் ஒவ்வொரு மனிதனுடைய அமைப்புகளும் அவனுக்கு கவலையாக அமைகிறது. என்னையா, ஜாதகம் என்பது வாழ்க்கையில உன்னுடைய கிரகங்களை உன்னுடைய கிரகங்களா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ஜாதகம். இந்த ஜாதக வீதிகளை நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான அம்சம் நம்மளுடைய பிரச்சனைகள் தீராத பிரச்சனைகள் என்பது. ஒவ்வொருத்தர் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வர்ற பிரச்சனையை சமாளிச்சுக்கலையா, வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை தான் ஏன் இருக்குது. இந்த பிரச்சனைகளை நாம் சமை சமாளித்து கொள்ளக்கூடிய திறமை என்கிட்ட இருக்கியா? எங்கய்யா திறமை வரும்? உன்னுடைய ஆறாம் அதிபதி திசை நடக்கும் பொழுதோ எட்டாம் அதிபதி திசை நடக்கும் போதோ, ஆறாம் அதிபதி எட்டாம் திசை நடக்கும் பொழுது ஆறாம் இடத்துல பார்த்தாலோ, ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல பார்த்தாலோ உன்னோட பிரச்சனைகள் தீர்ந்துருமா? உன்னுடைய வாழ்க்கையில் மதம் மாறுவதால் உங்களுக்கு பிரச்சனைகள் தீருமா? இல்லை. மனிதனுடைய நம்பிக்கையால் தான் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு. எத்தனையோ கவலைகள் நம்மளுடைய மனதுக்குள் இருந்தாலோ, எத்தனையோ எண்ணங்களோ மனதுக்குள் இருந்தாலோ, உன்னுடைய மனம் என்ற ஒரு அமைதி பெறுவது உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பை தரக்கூடிய ஒரு விஷயம். எல்லாம் இருக்கிறவனுக்கு எல்லாம் இருக்கே இது பரிவருமோங்கிற ஒரு கவலை, இல்லாதவனுக்கு ஒரு கவலை, இருக்கிறவனுக்கு ஒரு கவலை, நடுத்தரமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், இதை சம்பாத்தியம் பண்ணால் நல்லா இருக்குமோ அதை சம்பாத்தியம் பண்ணால் நல்லா இருக்குமோங்கிற ஒரு கவலை. இந்த கவலைக்கு அதிபதி யார்? இதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ இதற்கு காரகத்துவம் அமையாது. இந்த கவலைக்கு அதிபதி யார், அவருடைய கோட்பாடு என்ன? அதுதான் மனோகாரகன் சந்திரன். இந்த சந்திரன் என்பவர் நம்மளுடைய கவலைகளை தீர்த்துக்கொள்ள. என்னையா சந்திரனுக்கும் இந்த கவலைக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? அவர் பாட்டில் வாராரு, அவர் பாட்டில் போறாரு. நட்சத்திரங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ரெண்டரை ரெண்டரை நாளைக்கு ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டரை நாள் வாராரு போறாரு, சந்திராசிரமத்தை ஏற்படுத்துறாரு, போறாரு வைக்காரு, அவருடைய கடமையை பண்ணிட்டு இருக்கார். நீ கவலைப்பட்டா அவருக்கு என்னையா பொறுப்பாக முடியும்? அந்த கவலையே உண்டு பண்ணக்கூடியவர் அவர் தானே. நினைச்சு பார்க்கணும்ல. மனம் என்கின்ற கோர்வை நமக்கு மாளிகையாகிவிட்டால் கவலை என்பது ஒரு கடத்தில் கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம். அதை தான் சொல்லுவா, இதுவும் கடந்து போகும் வாழ்க்கையில் அப்படின்னு கூட ஒரு சொல் உண்டு. அந்த வகையில் இந்த கவலைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய கடமைகளும் கண்ணியங்களையும் கொண்டு வரக்கூடிய கவலைகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய பகவான் சந்திரன் மட்டுமே. ஆறாம் அதிபதி, அந்த ஆறாம் இடத்தில் இந்த சந்திரன் அமைந்து அவருடைய ஜாதக விதிப்படி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதக விதிப்படி வருகிறது அல்லவா, அந்த அமைப்போல் இந்த சந்திரன் என்பவர் கவலைகளை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்தால் வாழ்க்கை என்றும் செவித்து நாம் வாழலாம். அதுதான் கவலை மறப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கும் பொழுது தங்களுடைய கோயில்களை நாட வேண்டும். உங்களுக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் போய் உங்களுடைய மனம் திறந்து அந்த இறைவனிடம் பேசினால் உங்களுடைய கவலைகள் பறந்து என்ற ஒரு நம்பிக்கையோடு வாழுங்கள். உங்களுடைய நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ ஒன்றும் உங்களுக்கு செய்ய போறதில்லை. அவரவர்களுடைய கடமைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கவலைகளை மறக்க உங்களுடைய கடமைகள் என்பது என்னவென்றால் இறை வழிபாடை நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு கவலைகள் மறந்துவிடும். வாழ்க்கையில துன்பங்கள் படாத மனிதர்கள் யாரும் கிடையாது. பெரிய இருக்கக்கூடியவரும் துன்பப்படத்தான் செய்வார், சிறியாக இருக்கக்கூடியவர் துன்பப்படலாம். நாளைக்கு சாப்பாடு வேணும் சொல்றவரும் துன்பப்படத்தான் செய்வார். நாளைக்கு சாப்பாடு இருக்க இதை நம்ம எப்படி பங்கெடுத்து கொள்வதும் என்று சொல்வோரும் துன்பப்படத்தான் செய்வார். இருந்தாலும் இந்த கவலை என்ற மனிதன் வாழ்க்கையில் படாதவன் யாரும் இல்லை, நான் உள்பட. கவலைப்பட்டால்தான் இந்த வாழ்க்கையை நாம் ஜெபிக்க முடியும், வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்க்கையில் துன்பம் என்ற அடிப்படையில் இருந்து நாம் வெளிப்படக்கூடிய ஒரு விஷயங்களை கொண்டு வர முடியும். ஒன்று, இந்த நாயவான் இருக்கான் சனி பகவான், அவர் நம்மளை ஒரு படுபடுத்தி எடுத்துடுவார். எப்படி படுத்துவார்? நீ இப்படித்தாயா நடந்துக்கணும், உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தாயா சுலோகமான வாழ்க்கை, உன்னுடைய சுலோகமான வாழ்க்கையில் நீ சீர்திருத்தி கொண்டு போகிறது உன்னுடைய கடமையாக அமையக்கூடிய வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சனி பகவான் மட்டும்தான். இந்த சனி பகவான் வந்து நம்மளுடைய கவலைகளை போக்குவதற்கு நம்மளுடைய கர்மாவை சுமந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று கிரகங்களில். ரெண்டாவது சூரியன் பிதாமகர் நம்மளுடைய கடமைகளை சுமந்து செல்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் பாதி சுமையை நம்மளுடைய தகப்பனார் சுமந்து செல்கிறார். ரெண்டு. மூன்றாவது யாருன்னு கேட்டால் அந்த சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் என்பவர் நம்மளுடைய தாய் வழி நட்புகளை சுமந்து செல்கிறார்.
எப்படின்னு ஒவ்வொருத்தரையாக நம்ம எடுத்து பிரித்து பேசி போகும்போது கவலைகள் என்று ஏற்படும் பொழுது கண் கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகுவதற்கும் இந்த கிரகங்களே அதற்கு அமைப்பாக அமைகிறது. இதற்கு வழிபாடே ஒரு சிறந்த வழிபாடு இருக்கும். வருமம் காப்போம் என்று சொல்வார்கள். நம்ம நம் வந்தபின் காப்பதோடு நம்மளுடைய வறுமையை போப்பதற்கு வருமம் காப்போம் என்று சொல்லக்கூடிய இறை பற்றுடன் வாழ்ந்தால் நாம் இன்புற்று இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வார் ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.